அத்தியாவதியால
வணக்கம் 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 வணக்கம்.
வாழ்க வாழ்க.
ஆ ஆ
பெருத்த சபையிலே அந்த அரசன் யார் என்று அறிந்து வணங்கினாய்.
மகாராஜா, எனக்கு தெரியும் வந்துக்கிற சபையோருக்கு நீ யாருன்னு சொன்னார்.
உனக்கு அகில 56 தேசத்திலே சிறந்த நாடு எது?
ஆ அர்ச்சனாபுரி.
அஸ்தினாபுரம்.
ஆ ஆ
அப்படிப்பட்ட அஸ்தினாபுரத்தை என்னுடைய தந்தை திருதமகாராஜன் 35வது தலைமுறையிலே பேரரசனாக ஆட்சி செய்து, சிறிய தந்தை பாண்டு மகாராஜன் இளவரசனாகவும், அதற்கு இளைய தந்தை ஆலோசக மந்திரியாகவும் அஸ்தினாபுரத்தை சீரும் சிறப்போடு ஆட்சி வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
இப்பொழுது 36வது தலைமுறையிலே இந்த துணை துரியோதன மகாராஜன் பேரரசனாக பட்டமேற்றேன்.
ஆ ஆ ஆ
அப்படி பட்டமேற்றி ஆஸ்தான ஒரு மண்டபத்திலே அமர்ந்து யார் துணை கொண்டு ஆட்சி செய்கிறேன்?
ஆ சொல்லு.
பிரவரம் ஆகிய கண்ணாலும் பிரவரம் ஆகிய கண்ணாலும் ஆட்சி இல்லாத
மகாராஜா.
அப்படி ஆஸ்தான ஒரு வேலையில் அமர்ந்து அந்த வளாவி அரவக்கொடி வர்றக்கே யார் யார் துணை கொண்டு பீஷ்மர், கிருபர், துரோணர், அஸ்வத்தாமா, அண்ணன் கர்ணமகாராஜன், மாமா சகுனி, மத்திய தேசாதிபதி மாமா சல்லியன் ஆக இப்படிப்பட்ட குரு பெரியவர்கள் அமர்ந்து எனக்கு ஆசீர்வாதம் கூறி துணையோடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ நம்ம நாட்டுல குறையே கிடையாது.
அப்படி ஆட்சி செய்து வருகிற நேரத்திலே வாயல் படியிலே எப்படி இருக்காடு?
ஆ ம் எப்படி?
அணியன் அங்கே வட்டம் ஆலை முளைக்கிறார்.
அரியன் நந்தியாவட்டம் மாலை துறங்கிய வரவோர நிலையப்பட்டவனை யாதவன் வல்ல தம்பி மகள் நல்ல வையன் வல்ல தம்பி மகள் நல்ல வையன் வல்ல தம்பி அப்படி பொது மேடையிலே என்னுடைய வாயற்கொடியிலே அந்த வளாவி அரவக்கொடி பறக்கவும் என்னுடைய சிரசிரமாக 9 நவரத்தின கற்கள் நினைத்து மகுடத்தை தாக்கி 55 தேசத்து ராஜாக்களை மடக்கி என்னுடைய பாதம் படிய செய்து எனக்கு கீழ் சிற்றரசர்கள் யாவரும் கப்பம் கட்டி வரும்படி செய்தேன்.
அப்படியே வராங்க.
அப்படி பேரரசராக அஸ்தினாபுரத்திலே ஆட்சி செய்து வரும் நேரத்திலே என்னுடைய சிறிய தந்தை பெற்ற பாண்டவர்கள் இருக்கிறார்களே, எங்கே பிறந்தார்கள்?
ஆமா.
கானகத்திலே பிறந்தார்கள். அப்படி கானகத்திலே பிறந்து தந்தையை பறிகொடுத்து பிழைக்க வழி இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே என்னுடைய தாத்தாவர் சொல்லக்கூடிய வியாச பகவான் சென்றார். பாண்டவர் ஐவரையும் அவருடைய தாய் குந்தமா தேவி ஆக 6 பேர்களையும் அழைத்து வந்து அஸ்தினாபுரத்திலே இந்த கௌரவர் நூறுவரோடு சேர்த்தார். அப்படி கௌரவர்கள் நூறுவர்கள், பாண்டவர் ஐவர்கள் ஒரு தாய் பிள்ளையாக சீர சிறப்போடு வாழ்ந்து வந்தோம்.
ஆமா.
அப்படிப்பட்ட நேரத்திலே கேவலம் இந்த இடையில் இருக்கிற அந்த கோபால கண்ணன் அத்தை மக்கள் பாண்டவர்களை பார்க்க வேண்டும் என்று அஸ்தினாபுரம் வந்தான்.
ஆமா. வந்தா
வந்தவன் வெறுங்கை கொண்டு வந்தானோ கேவலமாக பலாக்கடி ஒன்றை எடுத்து வந்தான்.
என்ன வேணாமா பலாகடி எடுத்தானா?
என்னிடத்தில் கொடுத்தான். நான் எப்பேற்பட்டவன்? பேரரசர் பலாக்கனியை பிரிக்க கட்டளையிட்டேன். பலாக்கனி பிரித்தார்கள். அதிலே 105 சொலை இருந்தது.
விரா விரா
கௌரவர்கள் நூறுவர்கள், பாண்டவர் ஐவர்கள், 105 பேர்களுக்கும் ஆளுக்கு ஒரு சுளையாக பாகம் கொடுக்க தெரிவித்தேன்.
தப்பில்ல.
தவறில்லை.
இல்ல.
ஆனால் கேவலம் அப்படிப்பட்ட நேரத்திலே பாண்டவரிலே தருமனுக்கு இளையவனாக குண்டாசோத்தர் அவன் இருக்கிறான். பீமன் திடீரென எடுத்தான். அண்ணா துரியோதனா, நீ ஒரு தாய் பிள்ளை, நான் ஒரு தாய் பிள்ளை. பாகம் என்றால் பிறகு பாகம் அல்லவா? 52.5 சொலையை பிறகு பாகமாக இந்த பாண்டவருக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டான்.
52 கொலை பாகமா கேட்டான்.
கேவலம் மேல போட்டா கீழே வரக்கூடிய பொருள் நாடா நகரமா என்ன?
ஆமா. இல்ல. இல்ல மேனியா எது இருந்தாலும் கொடுத்துட்டு இருப்பேன்.
ஏன் தான் வந்து 4 மணிக்கு வந்து யாரால பிடிக்கணுமோ பிடிச்சி தான் விட்டுட்டு. ஆனால் நாட்டிலே கேட்டிருந்தால் தவறில்லை.
அப்படியே கொடுத்துருப்பேன்.
கேவலம் தின்னக்கூடிய கனி வகையிலே 52.5 சொலை கேட்டான் என்றால் ஒரு காலத்திலே நாட்டை கேட்க அஞ்சுவானோ?
அவனை உள்ளமா அதான் அவனை விடலாமா?
அப்படி என்று அவரை கதை கட்டினேன்.
எப்படியா?
என்னுடைய சிறிய தந்தை இறந்த பிறகு அந்த பாண்டவர்களை மூத்தவனாகிய தரும புத்திரனுக்கு இளவரச பட்டத்தை கொடுத்தார்கள் குரு பெரியவர்கள். அதை கண்டேன், பொறாமை கொண்டேன். கேவலம் காட்டிலே பிறந்த பாண்டவர்களை அழைத்து வந்ததும் இல்லாமல் கேவலமாக இந்த உமை புயல் தருமனுக்கு இளவரச பட்டத்தை கொடுத்தார்களே, பொறாமை கொண்டு பாண்டவரை அழிக்க வேண்டும் எத்தனையோ தீய செயல்களை செய்தேன். ஆனால் அதில் தப்பி பிழைத்த பாண்டவர்களை என்ன செய்தேன்? அண்ணா தர்மநந்தனா, வாருங்கள் வாருங்கள்.
அடாடா,
அஸ்தினாபுரத்திலே
ஒண்ணு இல்ல.
அஸ்தினாபுரத்திலே இப்படிப்பட்ட நீதி நெறி தவறாத மன்னர் இளவரச பட்டத்தை பெற்றீரே, மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் உன்னுடைய தந்தையோ இறந்து சில காலமாகிவிட்டது. அந்தவரோ மோட்சம் அடையவில்லை. அவருடைய ஆவியோ அழைத்துக் கொண்டிருக்கிறது வானத்திலே. அப்படிப்பட்ட நேரத்திலே ஒரு துக்க சாகரத்தோடு ஒரு நாட்டில் இளவரசராக பட்டமேற்ற ஆண்டால் நன்றாக இருக்குமா?
இல்ல.
அதனால் இளவரச பட்டத்தை துறந்து காசிமா நகரம் சென்று பல வேத வேதங்களை கண்டு தந்தைக்கு வேண்டிய நியமனங்களை முடித்து சொர்க்கம் சேர்த்துவிட்டு அதன் பிறகு வந்து இளவரச பட்டத்தை பெற்றுக் கொள்கிற கட்டளையிட்டு மடையர்கள் நம்பினார்கள்.
நினைச்சா
இளவரச பட்டத்தை துறந்தார்கள். ஐவரும் காசிமா நகரம் சென்றார்கள். சென்று தந்தைக்கு வேண்டிய ஏம கடனை முடித்து வருகிற வழியிலே வாரணா வனத்திலே என்னடா செய்தேன்?
என்ன பண்ண?
சரக்குட போல் அவன் வருகிற வழியிலே வாரணா வனத்திலே அரக்கு மாளிகை ஒன்று ஏற்படுத்தி பாண்டவர் ஐவரையும் ஓர் இரவு தங்கி வரும்படி கட்டளையிட்டேன்.
அப்படியே நம்பிட்டான்.
அதற்கு விசைந்தார்கள். உறங்குகிற நேரத்திலே என்ன நேரம்?
யாரும் இரவு நேரம்
இரவு நேரம். ஜாம நேரத்திலே மந்திரி புரோஷனை விடுத்து இந்த மாளிகையை நான் புறவும் தீ கொளுத்தினேன்.
செத்து விட்டுருப்பாங்களே.
சாகவில்லையாடா, எப்படியோ தப்பி பிழைத்த பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் வந்தார்கள்.
யாருயா போயிட்டு போட்டு விடு.
என்னை பார்த்தார்கள். தருமன் எப்படி என்ன கேட்டார்? தம்பி துரியோதனா, தந்தைக்கு வேண்டிய ஏமக்கடை முடித்து வந்து விட்டோம். இளவரசி ஒட்டத்தை கொடு, உனது பாகத்தை கொடு என்று கேட்டார்.
நாலு பேருக்கு பேச பண்ண கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா? கொடுங்க.
இரு, யோ, இங்க வாயா. காட்டுல போட்டவங்க காட்டு தான் கொடுக்கணும். என்ன இல்லையா? என் மேல கை வைக்கிற விட்டுறாங்க நாலு நாள்ல.
ஏய், ஆனால் பங்காளி என்ற பட்சத்தில் கொடுக்கலாம், கொடுக்க கூடாது.
ஆ ஆ கூடாது.
ஏனென்றால் காட்டிலே பிறந்த பாண்டவருக்கு நாட்டினுடைய நலம் தெரியுமா?
ஆ ஆ தெரியாது தெரியாது தெரியாதா?
நாட்டை பாதுகாக்க தெரியுமா? அதனால் கொடுக்க மறுத்தேன்.
ஆ
ஆனால் வெறுத்த சபையிலே தந்தைக்கு வேண்டிய இமக்களை முடித்து வந்தால் இளவரசர் பட்டத்தை தருகிறேன் என்று தெரிவித்தேனே, சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும்.
சொன்ன சொல்லு மாத்தலாப்பா.
அதனால் அஸ்தினாபுரத்தின் அண்டே கிடக்கக்கூடிய ஈச்சங்காடு சொல்லக்கூடிய காண்ட வனத்தை பிறரால் காண்பித்தேன்.
ஆ என்ன பண்ணலாம்?
காட்டை அழித்தார்கள், அழகை நகரமாக்கினார்கள்.
ஆ
அதற்கு இந்திர பிரஸ்தம் என்று பெயர் வைத்தார்கள்.
ஆ
சீர சிறப்போடு வாழ்ந்தார்கள்.
ஆ அதனால கம்முன்னு இருக்கலாம்.
அதோடு வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் உலகத்திலே யாவரால செய்யக்கூடாது ராஜசூய யாகத்தை செய்தார்கள்.
ஆ ஐயோ ஐயோ, ஏடா நீ செய்யலாம், அவங்க செய்யலாமா?
செய்யலாமடா? ஒரு பேரரசன் அப்படியே அவர்கள் செய்தாலும் என்னுடைய தலைமையில் செய்திருக்க வேண்டும்.
ஆ ஆமா.
கேவலம் 55 நாட்டு அரசர்களை வரவழைத்தார்கள். பங்காளி என்ற பட்சத்தில் என்ன படைத்தார்கள்?
ஆ
சென்றேன், கண்டேன், பொறாமை கொண்டேன், அஸ்தினாபுரம் திரும்பினேன். ஒரு சபா மண்டபத்தை ஏற்படுத்தி ஐவரை வரவழைத்து சூது படையாடி நாடு நகரம் ஈசக்கு வரவோடு கைப்பற்றிக் கொண்டு 12 வடம் ஓராண்டு ஐயாயிரம் ஆக 13 கழித்து வந்தால் பிறகு வாங்க வேண்டேன். மடையர்கள் இந்த கட்டளைப்படி கானகம் சென்றவர்கள் 13 கழித்தார்கள். நேற்றைய தினத்திலே என்னடா நடந்தது?
என்னடா?
ஆனா முனிவானை தூதே ஐவர் முனிவானை தூதே கேவலம் கேவலம்.
ஆ ஆ
நேற்றைய தினத்திலே உலகமா முனிவரை நாடு கிழக்கு அஸ்தினாபுரம் என்னிடத்தில் அனுப்பினார்கள்.
ஆமா.
அவர் எப்பேற்பட்டவன்?
ஆ கோட்டா வாய்.
போட்டான், முகம் படைத்தான். நம்முடைய வாயற்படி ஏறமடா.
ஐயோ, நம்ம நாட்டுல கோட்டா முடிஞ்சிச்சு.
ஆனால் என்ன செய்தேன்?
ஆ
நாடு கொடுக்க மறுத்து ஒரு தூது சஞ்சய முனிவனை அவர்களிடம் அனுப்பினேன்.
ஆ
நாடு கொடுக்கவில்லை என்று.
ஆமா. ஆ
ஆனால் இன்றைய நேரத்திலே அரசாங்கத்திலே என்னடா சங்கதி?
மகாராஜா, கோபால கண்ணன் செம்பரவனத்துல வந்து தங்கிக்கிறாரு. செம்பரவனத்துல வந்து சோலையில வல்ல ஒண்ணுதான்
ஏய், ஆனால் கோபால கண்ணன் அஸ்தினாபுரம் வருவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்.
உனக்கு சின்ன மாமனாரு.
எல்லோரும் ஒன்றாய் கூடிய வன்மையா கிருஷ்ணன் மனைவியுடன் அழைத்து வாரார். காவலர் வருகிறவர் கிருஷ்ண பகவான் என்னுடைய சிறிய மாமனார்.
ஆமா.
ஆனால் வரக்கூடிய சூழ்ச்சிக்காரன் மரியாதை கொடுக்கவில்லை என்று நம் மீது குறை வரும். அதனால் அஸ்தினாபுரத்தின் 60,000 வீதியிலும் மாத்தோரணம் மகரத்தோரணம் கட்டி வேலகாலத்தோடு சென்று அன்னவரை வரவேற்று வர வேண்டும்.
அப்படியே சிமாதானத்துல உட்காரு.
ஆகட்டும்.
பாபா எங்குடா சீதாராமர் கிடக்கா மகாராஜா இப்ப நம்மளை எங்க போக சொல்லிக்கிறார் தெரியுமா?
கை தளம் நீரைதானில் அப்பம் பாவல்.
மகாராஜா, நம்ம பேசுற கோஷ்டிகள்லாம் வந்துட்டாங்க.
அவன் ஆனால் 60,000 வீதியிலும் ஒரே வீதி தவறக்கூடாது.
மாத்தோரணம்.
மேலத்தாளர்கள் செல்ல வேண்டும். மாத்தாளம் மகர தோரணம் நன்றாக கட்டி
மகாராஜா கத்தி கொஞ்சம் இடையே வை. மேலத்தாளம்.
வரவேற்பு புகழாக இருக்க வேண்டும். சென்று வாருங்கள்.
என்ன ஜால தைவ கோவிந்தா ஹரி கோவிந்தாரா.
கோவிந்தோ ராதா ரமண
சுண்டல் இல்லையே, தழு இல்லையே. பஜனைக்கு வரவனா என்னத்துக்கு வர்றான்? சுண்டல் தள்ளு தான். சரி, நம்ம போய் ஆண்டவனை கூப்பிடலாமா? என்ன பஜனைக்கு வரவனா என்னத்துக்கு வர்றாங்க? சரி,
இல்ல அனுப்பு அனுப்பு, என்கிட்ட வாங்கடா.
போய் படிக்காரட்டு போவா. நீ என்ன அவசரப்படுற? நீ உள்ள வாப்பா. ஐயோ, விதுர மகாராஜா, விதுர மகாராஜா தற்காக வருகை.
தேரா நாகிட நாகிடதோ.
ஐயா பெரியவரே,
வாங்க மகாராஜா, விதுர் மகாராஜா.
ஐயா விதுர மகாராஜனே, நாம பையனுக்கு கோஷ்டியோட போய் ஆண்டவனை கூப்பிடுவோம். வாங்க போலாம்.
கண்ணா சரண சரண
இந்திராழ்வாரே நலந்தானா? ஐயா பீஷ்மரே நலம்தானா?
கோவிந்தா மங்கரே.
துரோணாச்சாரி அஸ்வத்தாமா அனைவர்களும் நலமா?
கண்ணா, அனைவரும் நலமாக சூப்பராக நல்லா.
வந்து வந்தவீர் வணங்கினார். வாங்கடா. வந்து வந்தவீரே வந்து வந்தீர் மறைந்திடும் மன்னவர் வணங்கி நிற்க பைந்துலா மொழி மன்னனை பரமனும் தன்மலர் அந்த நல்லாயில் அரசர்மனை புகாமல் உந்திவாய் விதுரர் மனை புகுந்தனர். ஐயா பஜன கோஷ்டிகளே,
பகவானே
கருப்பையிலே
நல்ல வரவேற்பா மாமனுக்கு.
ஆமா,
வாங்க வாங்க. சரி.
ஆமா, துரியோதனன் மாமனுக்கு வரவேற்பு கொடுத்து
உங்க மருமக வரவேற்பு வரவேற்பு வரவேற்பு.
ஆ பகவான்,
ஏண்டா மாதவா, என்னடா இது?
பகவான் நானா தோரணம்
மாந்தோரணம்
60,000 வீதிகளிலும் மாந்தோரணம் பூந்தோரணம் கட்டோற்று பகவானுக்காக பேனரு
பகவான் நீ வரும் தான். பேனர் வச்சுக்கிறாங்க, பேனர்.
என்ன இருந்தாலும்
ஒன்றும் சொல்ல முடியாது.
சுவாமி ஐயா, அஸ்தினாபுரத்தில் நாங்கள் அடி எடுத்து வைக்கும் போது சுத்தமாய் வந்ததென்ன சேரண போட்டி கண்டே.
சித்தனாழ்வார் போலாமா? போனான்னா போலான்னு போகணும்.
பச்சமாய் வந்ததென்ன கண்ணா, பச்சமாய் வந்ததென்ன பாண்டவர் சேமம் தான் என்ன அச்சமே பெற சொல்லி ஆண்டவா.
போலான்னு சொல்லு, வரணும் பேசாத, போலாம்.
சுவாமி வாருங்கள் போகலாம்.
புறப்படு புறப்படு புறப்படு. ஐயா துரோணாச்சாரியாரே, இதோ பெரிய புதிதாக இருக்கக்கூடிய இந்த வீடு யாருது?
ஐயா பகவானே. ஆமா, என் வீடு பகவானே.
உந்தா ஏன்னா மோம்பரை வீடு காட்டிக்கிறியா?
ஆமா, எம்மா பணம் செலவு பண்ணி கட்டி வச்சுக்கிறேன்.
ஏன்னா கொலங்கள் ஆச்சியா துட்டு
பணம் அம்மா பணம்.
அப்படியா? சரி, அப்ப புறப்படுங்க போலாம். ஐயா துரோணாச்சாரியாரே, இதோ இருக்கக்கூடிய இந்த மாளிகை யாருது?
பகவானே பகவானே, அதுதான் தாங்க என்னுடைய மாளிகை.
உந்தா.
ஓ
சரி, அப்ப ஐயா அஸ்வத்தாமா, இதோ இருக்கக்கூடிய இந்த புதிதாக கட்டிருக்கக்கூடிய மண்டபம் யாருது?
ஆ பகவான், ஆ இதான் என் வீட்டு கடை.
உன் கடை என்ன கடை?
நான் குடிமங்கிற கடை. மல்லிகை கடை வச்சு அதிலே குடுங்கிறேன்.
ஏன்னா அஸ்தினாபுரத்துல கூட டாஸ்மாக் நடக்குது.
நான் தாஜ்மஹால் கடை, மல்லிகை கடை.
சரி, புறப்படு போகலாம். ஐயா விஸ்வநாதன் அவர்களே, இதோ இருக்கக்கூடிய இந்த மாளிகை யாருது?
பகவானே, தங்களுடைய இல்லம்,
எந்த இது குடும்பம் ஒரு வீடு.
ஆமா, கீழே உனக்கு கட்டி வச்சுக்கிறேன் புதுசா.
அடாடாடாடா, இது தெரியும்.
தங்களது இல்லம்.
ஐயா பெரியவர்களே, எனக்கு ஒரு வீடுக்கிறாப்புல அங்க போய் உட்காந்துட்டு படுத்து தூங்கி அந்த போய் வண்டி வரேன்னு தெரியாது போய் சொல்லிட்டேன்.
ஆ
அப்படியே ஆகட்டும்.
வாங்கடா திரும்பி பார்க்கலாம்.
இல்ல போயிட்டு வந்து வரியா? 2 நைட் அங்கதான் இருந்துட்டு வருவியா? இல்ல போய் பகவானா, இல்ல ஒரே ராத்திரில வீட்டுல படுத்துட்டு வருவியா? இல்ல ஒரு வாரம் ஒரு வாரம் தங்கிட்டு வருவியா? தங்கிட்டு இல்ல தங்கிட்டு வருவியா?
என் கருப்பையிற உங்களை அஸ்தினாபுரம் ஓடி போய் வண்டி நான் அங்கே வரப்போறேன்.
ஓ இல்ல மகாராஜா போய் நான் சொல்லணும்.
உட்கார உட்கார உட்கார.
நான்
இப்போ கேளு.
சுவாமி சைலான் கலந்துக்கணும்.
பாண்டவர் பாண்டவர் சௌகரியமா
அஸ்தினாபுரத்திலிருந்து இங்க எங்களை நாடி வந்த காரணம் என்ன?
ஆமா.
எங்களை உங்களுடைய அத்தை மக்கள் பாண்டவர்கள் ஐவர்கள் நலமாக இருக்கிறார்களா? உங்கள் அத்தை சுகமாக இருக்கிறார்கள்.
விதுராழ்வார் அவர்களே, அத்த மக்கள் சௌகரியமா தண்ணீரும் கம்பளமாக்குறாங்க.
ஐயா, என்ன சொல்ற?
ஆமா, 12 வேணும்.
ஆமா
சாதாரணமா நீங்க எல்லாம் நெய் எடுத்துட்டு இங்கே இருக்கிற புளியா இருந்தா கூடிய அவங்க பட்ட பாடு கொஞ்சமா கொஞ்சமா நஞ்சமா சொல்ல முடியாத அவஸ்தைகளை பட்டு உபலாய பட்டணத்திலே தங்கி இருக்கிறார்கள். எந்த நேரமும் உன்னைத்தான் நினைச்சு ஆயுதம் கிடக்குறாங்க.
நான் என்ன செய்வது? ஒன்றும் புரியவில்லையே
என்ன பண்ணுறது? நீ தான் இங்கே ஒருத்தனுக்கு பயந்து இங்கே தெரியாத அவங்க போய் நாடகத்தை ரொம்ப பண்ணிட்டாங்க. ஐயா விதுராழ்வார் அவர்களே, மாமன் விதுராழ்வார் அவர்களே, விதுரராஜனை கேளாய், விதுரராஜனை கேளாய், வேந்தனான் சுயோதனன் முன்பு பொதுவாக வந்து நாட்டை வணங்காதவா நான் இருக்க சொல்ல ஆகிவிடும்.
ஐயா.
ஐயா விதுராழ்வாரே, பொதுவாக வந்து நாட்டை பிரியமாய் கேட்பதற்கு இது ததி போ என்றென்னை தருமனும் அனுப்பி வைத்தார்.
ஐயா,
அது செய்திக்காக வந்து அறிவிப்பாய். ஏமா எங்க பாக்குறீங்க? இந்த முத்து விட்டாலும் யாரும் வரமாட்டீங்களா அங்க அந்த இடத்துல?
சாப்பாடு சாப்பாடு எடுத்துனாங்கப்பா.
தெரியாதா? எதுவும் இல்லையா? என்ன சொல்ற? நேற்று சொன்னது
வா வா வா, தலைவி வாடி.
ஓ தண்ணி தான்
ஐயா,
சுவாமி,
இப்பொழுது எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது.
தங்களுக்கு
பசி அதிகமாக இருக்குது எனக்கு.
ஆகையால்
அதனால ஏதாவது கூழ் கஞ்சி கூட எனக்கு கொடு. சாப்பிட்டா சாவகாசமா சாப்பிட்டு எங்கடா கூட
தண்ணி
என்னுடைய சர்வீஸ்ல அந்த ஊரை போல எந்த ஊருமே கிடையாது உலகத்திலேயே.
பேசுறேன்.
சுவாமி,
ஐயா,
இந்த அஸ்தினாபுரத்தில் ஏதோ தெரியும், ஏதோ கொடுக்கிறேன்.
பசி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டேன். என்ன கொடுக்குற?
பாவாயம் பாயாசம் ஆயாசம் தீர்வதற்காக பாயாசம்.
ஆயாசம் தீர்வதற்காக பாயாசம் மருந்துங்கள் சாமி.
வெடி.
பாயாசம் தீரும் தேவா.
ஆயாசம் தீரும் தேவா,
கொஞ்சம் பாயாசம் தீரும் தேவா.
ஆயாசம் தீரும் தேவா, கொஞ்சம் ஆயாசம் தீரும் தேவா.
ஆயாசம் தீரும் தேவா, கொஞ்சம் பாயாசம் தீரும் தேவா.
ஆயாசம் தீரும் தேவா, கொஞ்சம் பாயாசம் தீரும் தேவா.
காயம்பு மேனிய கமல பொற்பாதமே,
காலமும் வேணிய கமல பொற்பாதானே.
காயம்பு மேனிய கமல பொற்பாதமே, வாயார வெண்ணையை வாரி.
ஆயாசம் தீரும் தேவா.
தேவா, கொஞ்சம் பாயாசம் தீரும் தேவா.
சுவாமி, ஏதோ என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஆயாசம் தீர்வதற்காக பாயாசம் கொடுக்கிறேன். நீங்கள் அருந்துங்கள்.
முருகா, 700 மடையர்களை வைத்து 1000 கறிவகை சமைத்து அடியனுக்கு படையிலிட்டு இருக்கிறாரு விதுர மகாராஜா. எத்தனையே 700 மடையர். மடையர்னா சமையல்காரர்.
சமையல்காரங்க.
அதுல ஒரு மடை வந்துங்கிறான் படைக்கூடாதா? நாடு
மடையன்
விதுராழ்வாரு அன்பாடு உள்ளன்போடு உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமா.
சுவாமி.
இந்த ஊர்ல உப்பில்லாத கூழை கொடுத்தா கூட நான் குடிச்சிட்டு போக தயார். ஏன்னு கேட்டியா?